Hi friends, Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சித்ரா தேவி அனாமிகா மேல பயங்கர கோபத்துல இருக்காங்க. இந்த எல்லா பிரச்சனைக்குமே முழு காரணம் அனாமிகா தான். நம்மளை பழி வாங்குறதுக்கு இப்படி பண்ணிட்டா கௌதம், அவளை நம்ம சும்மாவே விடக்கூடாது. நம்ம எப்படி வீட்டை விட்டு வெளியே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோமோ அதே மாதிரி அவளும் கஷ்டப்படணும் கௌதம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அம்மா போமா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இங்க ஏசியில கூட நான் அப்படி உட்காந்துட்டு இருந்தவன் இப்ப நடுத்தெருவில் வந்து ஒரு ஒரு ரூபாய்க்கும் சிங்கி அடிச்சிட்டு இருக்கேம்மா. இதெல்லாம் நினைக்கும் போது கஷ்டமா இருக்கு. உன் பேச்சை கேட்காம ஐஸ்வர்யா கூடவே இருந்திருந்தாவது எனக்கு ஒரு நல்ல லைஃப் கிடைச்சிருக்குமோ என்னவோ. என்னடா பேசிட்டு இருக்க? ஆமாமா, எனக்கு வேற வழியே தெரியல. இப்ப கூட ஒன்றும் இல்லை, ஐஸ்வர்யா காலில் விழுந்துனா கூட நான் அந்த வீட்டுக்கு போயிடுறேன்னு சொல்றாங்க. அப்படி மட்டும் நீ பண்ண உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது கௌதம். நீ வாயை மூடிட்டு இரு. அவங்க எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? நம்ம வெளியே இருந்தா அவங்க எல்லாரும் நிம்மதியா இருக்கலாம்னு நினைச்சிட்டு இருக்காங்களா? அவங்க வாயாலேயே நம்ம ரெண்டு பேரையும் கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி நான் நடத்துறேன் பாரு. இத்தனை நாள் பார்த்தா சித்ராதேவி வேற, இனி அவங்க எல்லாரும் பார்க்க போற சித்ராதேவி வேறன்னு சொல்றாங்க. அம்மா நீ வாயால மட்டும்தாம்மா பேசுவ, வேற எதுவும் செய்ய மாட்டேன்றாங்க. இங்க பாரு கௌதம், ஒருவேளை நான் மட்டும் செஞ்ச இந்த வேலையை செய்யலைன்னா நீ எப்பவோ மாட்டி வீட்டை விட்டு வெளியே போயிருப்ப. அதை முதல்ல நினைக்க வச்சுக்கோன்னு சொல்லிட்டு சித்ராதேவி அனாமிகாவை எப்படியாவது பழி வாங்கணும்னு சொல்லிட்டு பயங்கர கோபத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.